ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
மாதா பிதாவாகி மக்களாகி மருடலும் மால் விசும்பும் தானாகி கோதா விரியாய குமரியாகி கொல்பொலி தோளாடை குடகனாகி போதாய மலர்கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் உன்னை நினைந்தார்க்கு எளியதாகி அழல் வண்ண வண்ணர்த்தாம் நின்றவாறே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஏறக்குறைய 45 நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு 45 நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை 1 5 9 தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? மேஷம், சிம்மம், அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அப்போ இந்த 8 லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த 45 நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்ட்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? காரகத்துவம் நான் இப்போ பேசினேன். இது செவ்வாயுடைய மாற்றம், sevvai peyarchi தான் நினச்சிக்காதீங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. முதல்ல எந்த ஒரு செய்தியையும் எந்த ஒரு தகவலையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் அனுபவம் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு வெறும் 20% மகர ராசி அன்பர்கள் வேண்டுமானால் எனக்கு ஒன்றுமே கிடையாது, நான் சூப்பராக இருக்கேன், நான் வந்து எந்த சேனலும் பார்க்க மாட்டேன், எந்த ஜோதிடமும் பார்க்க மாட்டேன், எனக்கு எதுவுமே தேவை கிடையாது, நான் சூப்பராக இருக்கேன், கவலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பர்கள் 20% தான்.
எனக்கு தெரிஞ்சு 80% மகர ராசி என்பவர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள்லாம், பாரம்பரியமான குடும்பங்கள்லாம் கூட நம்ம பார்க்குறோம். இப்போ கூட விராலிமலை மதுரை அருகே ஒரு முக்கியமான ஒரு அரசியல் குடும்பம் பாரம்பரியமாக அடுத்து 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 அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. விவசாய பூமி வச்சுருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க. அடுத்து அடுத்து அவங்க வீடுகளில் துர்மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஃபஸ்ட்டு ஒரு 86 வயசில் அவங்க அப்பா இறக்குறார் திடீர்னு. 86 வயசு தானே சாமி அப்படி நம்ம அதான் இப்போ தான் சொன்னேன், இந்த அலட்சியம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அவங்க அப்பா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அப்படி பார்த்தீங்கன்னாக்கா சின்ன பையனுக்கு ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட் ஒன்று நடக்குது. மேஜர் ஆக்சிடெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 24 லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்கள காப்பாற்றுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆடு அவங்க தோட்டத்தில் இறந்து போகுது. அப்புறம் பசுமாடுகள். அப்போது ஒரு முக்கியமான ஒரு செய்வினை கோளாறு அல்லது ஒரு இடதோஷம் அங்கே ஏற்பட்டு இருக்குது. அப்புறம் நாம் அதை அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது பிரசன்ன மார்க்கத்தில் அவங்க அண்ணன் தம்பிங்க எத்தனை பேர், அக்கா தம்பிங்க எத்தனை பேர், இதெல்லாம் நம்ம கேட்டு பார்க்கும்போது அவங்க அப்பா அங்கே சொத்து பிரித்து கொடுக்கும்போது ஏற்பட்ட பிரச்சனை, அங்கே தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ளே அங்கே வந்து மாறுபட்டு போயிருக்கு எண்ணங்கள்லாம். இப்போ அதுக்கு உரிய பரிகாரங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இல்லைம்மா நான் முக்கியமான இடத்துல இருக்கேன், ஒரு வாரம் வரமாட்டேன், இத்தனாம் தேதி தான் நான் ஊருக்கு போகிறேன், அப்போ தான் அப்பாயின்மெண்ட்டு நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 7 நாட்கள் தங்கியிருந்து அங்கே அந்த இடதோஷ நிவர்த்தியை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ அவங்க சிறப்பாக இருக்காங்க. அப்போ மகர ராசி அன்பர்களே, ஒரு பெரிய குடும்பமானாலும் அடுத்தடுத்த இழப்புகள் ஏற்படுமே ஆனால் உடனடியாக அதை கடன் வாங்கியாவது சரி பண்ணிக்கிறது நல்லது. உயிர் முக்கியம். அடுத்த உயிர் போகிறதுக்குள்ளே தடுத்து நிப்பாட்டணும், அதுதான் நமக்கு டார்கெட்டாக இருக்கும். அந்த குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி என்பதை இது sevvai peyarchi தானே தானே அப்படின்னாலே எங்கள் அலட்சியம் இருக்குன்னு அர்த்தம். அலட்சியம் வேண்டாம். இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் 4 10 உங்களுக்கு அமைகிறார். செவ்வாய்க்கு 10ஆம் பார்வை இல்லை, ஆனாலும் கேந்திரம் உண்டு. ருசயோகம்னு ஒரு யோகம் உண்டு, ருசக யோகம்னு ஒரு யோகம் உண்டு. அது சரலக்னம் ஸ்திரலக்னத்துக்கு தான் அது உண்டு, உபயலக்னத்துக்கு அது கிடையாது. அப்போ உங்களுடைய ராசி மகர ராசி சரலக்னமாக அமைகிறது, சரராசியாக அமைகிறது, கேந்திர ராசியாக அமைகிறது. கால புருஷனுக்கு கடைசி கேந்திரம்.
அப்போது இந்த ருசக யோகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? மகர ராசிக்கு கிடைக்க வேண்டுமா? பசிக்கிறவங்களுக்கு தான் இங்கே அன்னதானம். சாப்பிட்டு வெத்தலை பாக்க போட்டு சுண்ணாம்பு தேடுறவங்களுக்கு இங்கே இது அன்னதானம் கிடையாது. சாமி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, கடன் தலைக்கு மேலே போயிடுச்சு, இல்லை ஒரு நல்லா விளைச்சல் கொடுத்த பூமி இது இப்படி ஆயிடுச்சு, கம்பெனி நல்லா போயிட்டு இருந்தது, இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி காப்பாற்றுங்கன்னு சொல்கிற நிற்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெமெடி. இப்படி ஒரு தப்பு நடக்க போகுது சாமி, இது கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டணும், உடனடியாக நாம் அதை செய்யணும். இந்த குடும்பத்தை காப்பாற்றுங்க, பசங்களை காப்பாற்றுங்க, வீட்டுக்காரை காப்பாற்றுங்க, தொழிலை காப்பாற்றுங்க, உத்தியோகத்தை காப்பாற்றுங்க, வாழ்க்கையை காப்பாற்றுங்கள். இந்த மாதிரி ஒரு போலீஸ் கேஸ் வருது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு வீண்பழி அவமானங்கள் வருது, ஒரு கண்டம் ஏற்படுது, உடனடியாக காப்பாற்றுங்க சாமி. அந்த வேகம் இருக்கக்கூடியவர்கள், அந்த அவசியம் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் இந்த பதிவு. அப்போ மகர ராசி என்பர்களே, உங்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக இந்த செவ்வாய் பகவான் கருணை கடலாக இங்கே அவதாரம் எடுக்கிறார். செவ்வாய் பகவான் புதிய அவதாரம் எடுக்கிறார் மகர ராசியை காப்பாற்றுவதற்காக. அப்போ அந்த அளவுக்கு மகர ராசி என்பர்களுக்கு செய்தொழிலே, செய்கின்ற பிஸ்னஸில், வேலை செய்கிற இடத்துல, மெயினாக பிஸ்னஸில் நிறைய ட்ரபுள்ஸ் இருக்குது. உலக நாடுகள் முழுவதும், இங்கன்னு இல்லைங்க, உலக நாடுகள் முழுவதும் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்கள் தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் அறிந்து அதை உடனடியாக செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் மகர ராசி நேயர்களே. சரி, அப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், செவ்வாய்க்கு 10ஆம் இடம், உங்களுக்கு 4ஆம் இடம். உங்களுக்கு 5ல் இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கம். மகர ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே சொல்லியிருப்போம். எனக்கு ஏன் சாமி நல்லது நடக்கலன்னு சண்டைக்கு வருவாங்க ரெண்டு பேர். நம்ம நிறைய கமெண்ட்ஸில் பார்க்குறோம். நானும் உங்கள் பதிவுகள் எல்லாம் பார்க்குறேன், மாதம் மாதம் பார்க்குறேன். மகர ராசிக்கு டாப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு போடுறீங்க, ஆனால் எனக்கு நல்லதே நடக்கலை அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஊருக்கு மழை பெய்யுது, அந்த மழை பெரிய மாடி வீட்டுக்கும் சமம், சின்ன மாடி வீட்டுக்கும் சமம், ஓப்பன் கிரவுண்டுக்கும் கார்களுக்கு மரத்துக்கு எல்லாத்துக்கும் ஈக்குவலாக மழை பெஞ்சிரும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் மழை பெஞ்சால் எல்லாருக்கும் வரவேற்கத்தக்கது தான், எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அதுவே ஏதேனும் வீடுகளில் ஓட்டை இருக்குமே ஆனால் அந்த வீடு பில்டிங் பூரா ஊறிடும். இல்லைன்னா கூரை கொட்டாயாக இருந்தால், ஓட்டி வீடாக இருந்தால் உள்ளே தண்ணி கொட்டும். அப்போ அவங்களுக்கு அந்த மழை வந்து என்னவாங்க, எதிராக மாறி போயிடுது, எதிரியாக மாறி போயிடுது. அதை போல் எனக்குன்னு நல்லது நடக்கலையே, நீங்கள் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களே, ஏன்னா பொதுவான மழையைத்தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் வீட்டுக்கு அது எப்படி இருக்குங்கிறதா உங்கள் தலையெழுத்து தான் தீர்மானிக்கும். தலையெழுத்துங்கிறது எதுங்க? உங்கள் பிறப்பு ஜாதகம். அவ வீட்டை எங்கே சரி பண்ணணுங்கிறது எங்கே இருக்குது? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிறது. எனதருமை மகர ராசி நேயர்களே, அப்போ எந்தெந்த தொழில்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். வேலை வாய்ப்புகளை நம்ம குறிப்பாக பார்க்கணும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மகர ராசி என்பர்களே சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ப்ரைவேட் ஜாபில் அதிகாரமிக்கவர்கள், நல்ல ரேங்கில் இருக்கக்கூடிய உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா உடனே அதுக்கு ஒரு கேள்வி வந்துடும், நீங்கள் வந்து நல்ல ரேங்கில் இருக்குன்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து சாதாரண வேலையில் இருக்கோம், எங்களை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாயை பற்றி நம்ம பேசுகிறோம். சனியை பற்றி சொன்னால் அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன கம்பெனி பண்ணக்கூடியவங்க நம்ம சொல்லுவோம். கிரகத்தை வச்சு தான் நம்ம இங்கே ஜோதிடம் சொல்கிறோம். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளோ அக்யூரேட்டானது, ரொம்ப முக்கியமானது. அப்படி பார்க்கின்ற பொழுது தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அரசு அதிகாரிகள், அதிகாரமிக்கவர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவங்க, துணை நடிகர்கள், அதே போல் சின்னத்திரையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க மற்றும் மீடியா துறையை வச்சு நடத்த சேட்டலைட் சேனலை போல் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதில் தொழில் நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மகர ராசியாக இருப்பீர்களேயானால் உங்களுடைய துன்பம், உங்களுடைய கஷ்டம் அல்லது உங்களுடைய தடைகள் விலகும். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அந்த வழிபாட்டை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து செய்வது சிறப்பு. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், நர்ஸ் அந்த பணிகள் செய்யக்கூடியவர்கள், லேப் டெக்னீஷியன்ஸு, அதே போல் லேப் மருத்துவ உபகரணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம். நான் சொல்கிறது பூரா யூனிஃபார்ம் போட்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாயுடைய மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் விவசாய பெருமக்கள் தோப்பு ரொம்ப அடர்ந்த தோப்புகளாக வச்சு, ஒரு தென்னந்தோப்பாக இருக்கலாம், ஒரு இதேனும் ஒரு தோப்புகள் வச்சு செய்யக்கூடியவங்க, விவசாயிகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரியான விவசாயிகளுக்கெல்லாமும் கரிகா தோட்டமாக இருக்கலாம், பூந்தோட்டமாக இருக்கலாம், காய்கறி தோட்டமாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், பருத்தியாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம். இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் தான். கைத்தறிகள், மின்சாரம் இல்லை, அதுவும் வந்துடும். அப்போது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கால்நடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, செவ்வாய் பூமி ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் நன்மையை செய்யும். அதே போல் கனிம வளங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் மற்றும் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contract, contract business எடுத்து செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அவர்களுக்கும் இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசிக்கிட்டே போகலாம். மகர ராசி அன்பர்களே, 4 பத்தாக அமையக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களை காப்பதற்காக புதிய அவதாரம் எடுக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 90% நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். உங்கள் தலையெழுத்தை பொறுத்து அந்த முன்னேற்றம் அமையும். அப்போ இந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்குரிய பிராயச்சித்தங்கள் வழிபாடுகள் செய்யுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.